Madurai யைச் சேர்ந்த கல்லூரி மாணவி திவ்ய தர்ஷினி Jallikattu காளைகளை வளர்த்து பாதுகாத்து வருகிறார். வாடி வாசலில் வெற்றி வாகை சூடி வரும் திவ்ய தர்ஷினி குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
Madurai மாநகர அனுப்பானடி நேருநகரைச் சேர்ந்தவர் பந்தல் அமைப்பாளர் அழகர் சாமி. இவர் பத்துக்கும் மேற்பட்ட Jallikattu காளைகளை வளர்த்து வந்தார். பல்வேறு Jallikattu போட்டிகளில் அனுப்பானடி என்ற ஊர் பெயரில் தான் வளர்க்கும் காளையை வாடிவாசலில் அவிழ்த்து வெற்றி பெற்று வந்துள்ளார் அழகர் சாமி. அப்போதே தனது ஐந்து மகன்களுக்கும் Jallikattu மீதான ஆர்வத்தை உருவாக்கிய அவர் தனது மகள்களுக்கும் போதிய கல்வியோடு Jallikattu காளைகளை பாதுகாப்பது குறித்தும் எடுத்துரைத்து வந்துள்ளார். இந்த நிலையில் அழகர் சாமி உயிரிழந்த நிலையில் அவரது மகன்களான ஐந்து பேரும் Jallikattu காளைகளை தொடர்ந்து வளர்த்து வருவதோடு அவர்களுடைய பெண் குழந்தைகளுக்கும் காளை வளர்ப்பு குறித்தும் Jallikattu காளைகளை பாதுகாப்பது குறித்தும் எடுத்துரைத்து வளர்த்து வருகின்றனர். தற்போது அழகர் சாமியின் மகன்கள், மருமகள்கள், பேத்தி, பேரன் என குடும்பமே Jallikattu காளைகளை பராமரித்து வளர்த்து வருகின்றனர். இந்த கூட்டு குடும்பத்தின் ஒற்றுமையை பேணும் ஜீவன்களாக மிலிட்ரி, மாணிக்கம் ஆகிய Jallikattu காளைகள் இருக்கின்றன. இந்த காளைகளை அழகர் சாமியின் பேத்தியான திவ்யதர்ஷினி கண்ணும் கருத்துமாக வளர்த்து வருகிறார். பள்ளி பயிலும் காலம் தொடங்கி கல்லூரி பயின்று வரும் நிலையிலும் Jallikattu காளைகளை தாத்தாவை போல் நினைத்து செல்லமாக வளர்த்து வருகிறார்.
நான் வந்துட்டு மாடு வளர்க்குறேன் அப்படின்றத விட நான் குழந்தையிலேருந்தே எங்கள் வீட்டில் வந்து மாடு இருக்குது. எங்கள் தாத்தாவோட அப்பா காலத்துலேருந்தே மாடு வளர்க்குறாங்க. அதுக்கான புகைப்படம்லாம் பார்த்தனால தான் நான் தாத்தாவோட அப்பா காலத்துலேருந்தே அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நார்மலாகவே இவங்களுக்கு தூசி, தவிடு, வைக்கோல், புல் அப்படி போட்டு சாப்பாடு வைப்போம். Jallikattu காலம் நெருங்கிருச்சு அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிப்போம். அப்புறமேல் Jallikattu காலம் வரப்போ மொதல் ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை நீச்சல் விட்டால், இல்லை ஒரு தடவை நீச்சல் விட்டால், Jallikattu வரப்போ மட்டும் வாரத்துக்கு ஒரு தடவை நீச்சல் பயிற்சி, ஒரே எவ்ரி ஈவினிங் வந்துட்டு நாங்கள் நடைப்பயிற்சி எல்லாமே கொடுக்க ஆரம்பிப்போம். அப்புறம் மண் குத்தல் பயிற்சி அது எல்லாமே எக்ஸ்ட்ராவாக கொடுக்க ஆரம்பிப்போம்.
திவ்யதர்ஷினி சிறு குழந்தையாக இருக்கும் போதே காளைகள் ஜல்லிக்கட்டுக்கு செல்லும் போது சாமி கும்பிட்டு கயிற்றை எடுத்து கொடுத்து அனுப்பி வைக்கும் பழக்கத்தை கொண்டுள்ளதால் தற்போது உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் Jallikattu போட்டி உள்ளிட்ட போட்டிகளில் மிலிட்ரி, மாணிக்கம் காளைகளை தானே அழைத்து சென்று வாடிவாசலில் அவிழ்த்து வெற்றி வாகை சூடி வருகிறார். பள்ளி தொடங்கி கல்லூரி படித்து வரும் சூழலிலும் தினசரி காளையை பராமரித்து பாதுகாத்து வரும் திவ்யதர்ஷினி இந்த ஆண்டு அலங்காநல்லூர் Jallikattu போட்டிக்கான தனது மிலிட்ரியையும் மாணிக்கத்தையும் தயார்படுத்தி வருகிறார். Jallikattu போட்டியின் போது மாட்டின் உரிமையாளருக்கு டோக்கன் கொடுப்பதில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். எப்போதும் சோசியல் மீடியாவில் இளைய தலைமுறையினர் மூழ்கியிருக்கும் நிலையில் Jallikattu போட்டியை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட்டு வரும் திவ்யதர்ஷினி இளைஞர்களுக்கு முன் உதாரணமாக திகழ்ந்து வருகிறார்.